அவசர அவசரமாக தேர்தல் பல மாநிலங்களிலும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க பீகார் மாநிலத்தில் என்ன நடந்திருக்குங்கிறத நீங்களே பத்திரிகை நீங்களே பட்சம் போட்டு காட்டியிருக்கீங்க குறிப்பாக அதான் எங்கெங்கே தேர்தல் நடக்குதோ அதுதான் அவங்க அவங்களுக்கு அதாவது ஒன்றிய பாஜக அரசுக்கு எது சாதகமாக இருக்கோ அது மட்டும் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பாதகமாக இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் நீக்குகின்ற அந்த பணிகளை வெளிப்படையாக அவங்க ஈடுபட்டு இருக்காங்க இதற்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம் தொடர்ந்து அவங்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வெள்ளுவற்கான வாய்ப்பு கடந்த பல வருடங்களாக பாஜகவுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை மக்கள் அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கொடுக்குறதில்லை எனவே இதில் எப்படியாவது அந்த இதை பயன்படுத்தியாவது அவங்க வெற்றி பெறணும் அப்படின்னு முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க நான் அதுதான் எங்களுடைய கருத்து இதுக்கு வந்து நான் எப்படிங்க கருத்து சொல்ல முடியும் அது அவங்க இயக்கம் அது அவங்களுடைய பொதுச் நான் என்ன சொல்லியிருக்கிறேன் எதிர்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி பழனிசாமி அவருக்கு இதுக்கு தான் சொன்னேன் அவர் தான் இன்னைக்குமே நிரந்தர பொதுச் செயலராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் நான் சொன்னதுதான் காரணம் டெப்யூட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சருடைய மகன் பேசுறாரு எஸ்ஐஆர் என்ன அவருக்கு தெரியல மன்னிச்சுக்காங்க நான் தப்பா சொல்றேன் அவர் என்ன சொன்னாரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லலைங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறார் ரிவிஷனுங்க ஓட் லிஸ்ட் ரிவைஸ் பண்றது ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் அதை மாத்துவாங்க இறந்தவங்க பேரை எடுத்துருவாங்க ஊரை விட்டு வெளியூருக்கு வெளியே போனவங்க அவங்க பேரை எடுத்துருவாங்க இல்ல வேற ஊர்ல இருந்து வந்து இங்க ஒரு பத்து வருஷமா இருக்கும் ஆனா இங்க பேரை இல்லைங்க ஓட் லிஸ்ட்ங்கிறவங்க பேரை ஆட் பண்ணுவாங்க இப்படியாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாக எலெக்ஷன் கமிஷன் ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாடி நடத்த வேண்டிய இன்னவே சொல்லணும்னா கட்டாயம் இருக்கு அந்த நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் நம்பரோட கோட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன் இது ஒவ்வொரு முறையும் ரிவிஷன் கான்ஸ்டியூஷன்ல எலெக்ஷன் கமிஷன் செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குன்றது நம்ம அரசியல் அமைப்பு திட்டத்தில் சொல்றாங்க கிளியர் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு வீடியோ மெசேஜோ கொடுத்திருக்கார் இந்த மக்களுடைய ஓட்டு உரிமையை பறிக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த எஸ்ஐஆர் நம்மளுடைய ஓட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும் இந்த எஸ்ஐ ஒரு சூழ்ச்சி இதில் நம்ம அமிட்டு போகக்கூடாது அப்படின்னு நான் இங்கிலீஷ்ல இருக்கிறத தமிழ்ல சொல்றேன் அவரோட எக்ஸாக்ட் வார்த்தை என்னையோ தெரியாது பட் அவருடைய வீடியோவோட சாராம்சம் இதுதான் எடுத்து விளக்கம் சொல்லும் போது கூட அவங்களுக்கு என்ன சொல்றோன்றது புரியாம இன்னொரு உதாரணம் கொடுக்கறேன் டெபுட்டி சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய

ஊரை விட்டு வெளியூருக்கு வெளி போனவங்க அவங்க பேரை எடுத்துருவாங்க இல்ல வேற ஊர்ல இருந்து வந்து இங்க ஒரு பத்து வருஷமா இருக்கும் ஆனா இங்க பேரே இல்லைங்க ஓட் லிஸ்ட்ங்கிறவங்க பேரை ஆட் பண்ணுவாங்க இப்படியாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாக எலெக்ஷன் கமிஷன் ஒவ்வொரு தேர்தலுக்கும் முன்னாடி நடத்த வேண்டிய இன்னவே சொல்லணும்னா கட்டாயம் இருக்கு அந்த நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய ப்ரொவிஷன்ஸ் கான்ஸ்டிடியூஷன் நம்பரோட கோட் பண்ணி உங்களுக்கு சொல்றேன் இது ஒவ்வொரு முறையும் ரிவிஷன் கான்ஸ்டிடியூஷன்ல எலெக்ஷன் கமிஷன் செய்ய வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குன்றது நம்ம அரசியல் அமைப்பு திட்டத்தில் சொல்றாங்க கிளியரா என்னன்னு கூட தெரியாம ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லக்கூடிய டெபியூட்டி சீப் மினிஸ்டர் இது என்னமா புரிஞ்சுக்கிட்டு பேசுறாங்கன்றது எனக்கு புரியல அதனால அவங்க செய்யற ப்ரொட்டஸ்டும் எதுக்கு ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க இறந்த அவங்கள லிஸ்ட்ல ஒண்ணு வையுங்கிறாங்களா இல்ல ஊரை விட்டு வெளியில போனவங்க பேர் இருக்கட்டும் அதுல நாங்க போய் குத்திக்கிறோங்கிறாங்களா இல்ல வெளியூர்ல இருந்து வந்தவங்களை இங்க இங்க சேர்க்காதீங்க அவங்க தமிழரா இருந்தாலும் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருந்தா கூட எங்களுக்கு வாணாங்கிறாங்களா எதுக்குங்க இந்த ப்ரொட்டஸ்ட் இப்ப வரைக்கும் இருந்த ஒரு பத்து முறையோ பதிமூணு முறையோ நீங்களும் அப்பவும் இருந்திருக்கீங்கல்ல அரசியல் அப்பவும் இருந்திருக்கீங்க தமிழ்நாட்டில் அப்பவும் ஆட்சியில் இருந்திருக்கீங்க சில சமயம் சில சமயம் எதிர்க்கட்சியா இருந்திருக்கீங்க அப்பெல்லாம் எஸ்ஏஆர் தப்பா தோணும் இல்லையா அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா இவங்க ஆட்சி இன்னவே சீர்குலைஞ்சு இருக்கு தமிழ்நாடு ஆட்சியோட ஃபெயிலியர்ஸ் அவங்க செய்ய முடியாத நல்ல காரியங்களை மறைக்கவும் அதே மாதிரி மக்கள் அனுபவிக்கிற கஷ்டங்களை நிராகரிக்கவும் ஒரு மடை திருப்பதற்கான ஒரு முயற்சி இதுதான் எஸ்ஐ எங்களுக்கு கிடைச்சிருச்சு இப்ப அதுக்கு கொடி காட்டுவோம் எஸ்ஐஆர் அது மோடி அரசு எடுத்துட்டு சொல்லுவோம் மக்களை ஏமாத்த பாக்கிறாங்க மக்கள் ஏமாறுறது இல்லைங்க இது டி டிப்பிக்கல் கே ஓட ஸ்ட்ராட்டஜி இது அதோடு இல்லாம நீங்க பாருங்க முதல்ல என்ன சொன்னாங்க இவிஎம் சரியா இல்லாததுனால தான் கட்சிகள் தோற்கின்றன அந்த ராகுல் காந்தி அவர்களுடைய அதே வழி இவிஎம் தான் குறை இருக்கு தான் நாங்க ஜெயிக்கல கர்நாடகாவில் ஜெயிச்சாங்க ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஜெயிச்சாங்க அப்ப இவிஎம் ல குறை இல்ல ஏன் டிஎம்கே கே இங்க ஜெயிச்சிச்சு அப்ப இவிஎம் ல குறை இல்ல ஆனா எதிர்கட்சியோ பிஜேபியோ ஜெயிச்சுட்டா அது இவிஎம் ல குறை இப்போ அந்த வாக்கு செல்லுபடி ஆறுது அதனால அதுல இருந்து மூவ் ஆயிட்டு அடுத்தது என்ன சொன்னாங்க நீங்க இடிய அரசியல் ரீதியா உபயோகிக்கிறீங்க எதிர்கட்சியை எப்ப பண்றீங்க சர்வே பண்றீங்க சர்ச் பண்றீங்க அரெஸ்ட் பண்றீங்க அப்படின்னாங்க அதையுமே கோர்ட் சுப்ரீம் கோர்ட் மூலமா திருப்பி திருப்பி சொல்றாங்க இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் இருக்கு பினான்சியல் டெரர் ஃபண்டிங் அவங்க சொல்றாங்க இடி ஆக்சன் எடுத்ததுனாலதான் நிறைய இந்த மாதிரி பண்ணவங்களோட சொத்தை அபகரிச்சு லாஃபுலி எடுத்துக்கிட்டு அதை ஏலத்தில் விட்டு அதுல இருந்து வரக்கூடிய கடன் வாங்கி அவங்களை ஏமாத்தினாங்களோ அந்த பேங்குகளுக்கு திருப்பி போய் சேர்க்கப்பட்டது அது நடக்குதுன்றத உலக அளவில் இன்னைக்கு இந்த மாதிரி ஆக்சன் எடுத்ததுனாலதான் அது நடக்குது அதெல்லாம் மறைக்கிறதுக்கு இடி ஆக்ஷன் நாங்க சிபிஐ நாங்க இன்கம் டாக்ஸ் வருது நாங்க ஒரு இடத்துல கூட இன்கம் டாக்ஸ் கேஸ் தப்பாகல கோடி கோடியா வச்சிருந்த பணமும் தங்கமும் இன்னும் இல்லாத சொத்தும் என்ன வழியில வருது அதனால அது கண்டா பிடிக்கல சரி இதெல்லாம் சொன்னாங்க அதுவும் ஆயிடுச்சு இப்போ இப்ப அதனால அடுத்த ஸ்டேஜ் எஸ்ஐஆரே தப்பு இங்க வரக்கூடாது செய்யக்கூடாது தேசத்துல பதிமூணு தரம் நடந்திருக்கு அந்த எஸ்ஐஆர் பத்தி அப்ப ஒண்ணு சொல்லல இப்போ சடனா வராங்க இவங்க அதான் வரப்போரிய தேர்தல்ல தோல்வி நிச்சயம் அதனால இப்போல இருந்து அங்க ராகுல் காந்தி ஹரியானால போய் சொல்றாரு பீகார்ல எலெக்ஷன் ஆனா இவர் ராகுல் காந்தி ஹரியானாவுக்கு போறாரு அங்க போய் சொல்றாரு இல்ல இல்ல இவ்வளவு ஓட் சோரி நடந்திருக்கு ஓட் சோரி நடந்துச்சுன்னா நான் ஒரு உதாரணத்துக்கு எடுத்து கேட்டு கேக்குறேன் ஒரு கேள்வி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டியூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க குளத்தூர் தொகுதியில் அதாவது ஒரே பேர் ஒரே சொந்தக்காரங்க பேரு ஒரே வயசு பட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எபிக் நம்பர் அதாவது எலக்ட்ரல் நம்பர்ஸ் ஓட்டர் லிஸ்ட் ஓட்டர் கார்டு நம்பர் வேற வேற நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது டூப்ளிகேட் கொளத்தூர்ல உதாரணத்துக்கு நான் ஏதோ குத்து மதிப்பா சொல்லல உதாரணத்துக்கு சொல்றேன் பூத் நம்பர் ஒன்னு அஞ்சு ஏழு நூத்தி ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற பேர் மூணு முறை வருது ஒரே அட்ரஸ்ல ஒரே வயசு அவங்க ஃபாதர்ஸ் நேமும் ஒன்னே ஆனா அவர்கிட்ட மூணு எபிக் நம்பர் இருக்கு ஓட்டர் ஐடி கார்டு மூணு இருக்கு வேற விதமா அதே பேரு அதே அப்பா பேரு அதே அட்ரஸ் எல்லாத்தோடையும் அதே மாதிரி ஒரு ரஃப் எஸ்டிமேட் குத்து மதிப்பா சொல்றது தொள்ளாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு ஓட்டர் பேக் அட்ரஸ்ல இருக்காங்க கொளத்தூர்ல இதெல்லாம் டிஎம் கே ஓட்டு சோரி பண்ணிக்கிட்டு முதலமைச்சர் ஜெயிச்சு நான் சொல்ல முடியுமா நான் கேக்குறேன் கேள்வி இதெல்லாம் பேக் தானுங்க இதெல்லாம் டபுள் வந்திருக்கு இல்லைங்களா இதெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சி தான் எஸ்ஐஆர் இல்ல இல்ல எங்களுக்கு எஸ்ஐஆர் வேணாம்னா இந்த ஓட்டு பேக் ஓட்டு மூணு எபிக் நம்பர் ஒரே ஆளுக்கிட்ட இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சிங்களா நீங்க ஓட் ஷோரி பண்ணி தான் ஜெயிச்சிங்களா அந்த சீர்திருத்தம் வேணாமா நான் கேட்கலாம் இல்லீங்களா உங்க ப்ரொட்டஸ்ட் SARK againstனா உங்க தொகுதியில இருக்கிற இந்த fake IDs எல்லாத்தையும் எப்படி நிக்கிறது அது வேணுமா உங்களுக்கு அதனால தான் ஜெயிச்சிங்களா இப்படியாக மூணு சொல்றேன் உங்களுக்கு ஒரே address அதே கோளத்தூர் தான் 30 voter IDs are registered in one single address ஒரே addressல 30 voter IDs இருக்குது ஹவுஸ் நம்பர் பதினொன்னு நீங்க போய் செக் பண்ணுங்க மீடியா போய் செக் பண்ணாங்க அப்பவா அதை நம்புவாங்களான்னு பார்ப்போம் முப்பது ஓட்டர் ஐடி ஒரே அட்ரஸ்ல ஹவுஸ் நம்பர் பதினொன்னு பூத் நம்பர் எண்பத்தி நாலு அதே மாதிரி அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி ஒரே வீட்டில் பல ரிலிஜன்ஸ் இருக்காங்க இந்த அறுபத்தி ரெண்டு ஓட்டர் ஐடி இந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் என்ன ஜாதி வேணுமோ என்ன மதம் வேணுமோ இருக்காங்க ஹவுஸ் நம்பர் இருபது ஹவுஸ் நம்பர் இருபது பூத் நூத்தி எண்பத்தி ஏழு அவங்கள வச்சுட்டு தான் ஜெயிச்சிங்களா அது ஓட்டோரியா இல்லையா அடுத்த கேள்வி எண்பது ஓட்டர் ஐடிஸ் அதே மாதிரி மல்டிபபிள் ரிலின் பலதரப்பட்ட மதங்கள் ஹவுஸ் நம்பர் பத்து பூத் நூத்தி நாற்பது அங்கேயும் எண்பது ஓட்டர் ஐடி அந்த ஒரு அட்ரஸ்ல ஒரு வீட்டில் இருக்குது அவங்க ஒவ்வொரு ஜாதி ஒவ்வொரு மதம் ஆக்சுவலா வெரிபிகேஷன் பண்ணப்போ இந்த விஷயத்தில் வெரிபிகேஷன் பண்ணப்போ அதே ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அந்த ஓட்டர் வேற வேற அட்ரஸ்ல நியாயமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா அந்த ஓட்டர் பேரெல்லாம் இந்த அட்ரஸ்ல இருக்குது